முன்தினம் பேசுகின்ற போது ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் முஸ்லிம்களுடைய பேசினார் அது காலத்துக்கு காலம் இந்த சமூகத்திற்கு எதிராக பேசப்படுகின்ற ஒரு விடயம் அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் ஏற்கனவே அமைச்சினால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அதிலே திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் அவைகள் முஸ்லிம் சமய கலாச்சார திணைக்களம் ஜமிய துளமா கல்வி அமைச்சு நீதி அமைச்சு எல்லாம் இணைந்து செய்ய வேண்டிய விஷயம் அவைகளை பேசி ஒரு சமூகத்திற்கெதிராக ஒரு சமூகத்தினுடைய உணர்வுகளை தூண்டுகின்ற நடவடிக்கைகளுக்கு நாங்கள் கடவிக்க கூடாது அதிலே குறைகள் இருந்தால் எம்எம்டிஏ திருத்தப்பட வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றோம் அது செய்யப்பட வேண்டும் அது எந்த கருத்தும் கிடையாது ஓல்சிலோன் அதே போன்று முஸ்லீம் கல்ச்சரல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி முஸ்லீம் மெம்பர்ஸ் ஆப் பாலிம மினிஸ்ட்ரி ஆஃப் ஜஸ்டிஸ் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் அதை சேர்ந்து செய்ய முடியும் அதை விடுத்து இந்த சபையிலே வந்து ஒரு ஒரு முஸ்லீம்களுடைய மனதை புண்படுத்துகின்ற விதத்தில் பேசிவிட்டு அதற்கு முஸ்லிம் சமூகத்தின் சார்பிலே அது தொடர்பான விளக்கங்களை கேட்கின்ற போது மிக கேவலமாக மோசமாக ஒரு பைத்தியகாரனை போல தன்னுடைய அறிக்கைகளை விடுவதன் மூலம் இது தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையிலே ஒரு பெரிய ஒரு பிளவை ஏற்படுத்தும் உண்மையிலே அவளுக்கு ஒரு அவருக்கு அந்த பாராளுமன்ற ஒரு மூளைக்கோளார் இருக்கிறதா என்று கூட எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது ஆகவே கௌரவ தவிசாளர் அவர்களே இது விடயத்திலே உரிய கவனம் செலுத்த வேண்டும் பாராளுமன்றத்திலே இருக்கின்ற அந்த உரிமையை பயன்படுத்தி ஒரு முஸ்லீம் சமூகத்திற்கு எதிராக முஸ்லீம்களுக்கு எதிராக ஒரு எதிராக இவ்வாறு கீழ்த்தரமாக பேசுகின்றவர்களுக்கு அவர்களுக்கு பேச்சுக்கள் கொடுக்காமல் தடுக்கப்பட வேண்டும் அவருடைய உடனடியாக அவரை நீங்கள் வைத்தியசாலைக்கு அவருடைய மூளையை பரிசோதனை செய்யுங்கள் தயவு செய்து ஆகவே இது இனங்களுக்கு எடுதான பிளவுகளை உண்டு சொல்லி வைக்க விரும்புகிறேன் கோரிக்கைகளை மட்டுமே நான் ஒரு பெண்களுடைய சார்பாக இங்கே சொன்னேன் ஒழிய என்னுடைய சகோதரர் உட்பட என்னுடைய ஹிஸ்புல்லா அவர்கள் உட்பட தெரிவித்த கருவித்துக்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என் தாகிர் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் தெரிவித்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிறேன் முஸ்லீம் மதம் என்பது நாங்கள் நினைப்பது போன்று ஒரு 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 சிறிய மதமல்ல அது கா ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக வளர்ந்து வருகின்ற மதம் மாற்றங்களையும் ஏற்படுத்துவதற்கு நாங்கள் யாரும் முயற்சிக்கவில்லை எங்களுடைய ரத்தம் அவர்கள் ஆகவே நான் சொன்ன விடயம் சிறு பிள்ளைகளையும் பெண்களையும் மட்டுமே நாங்கள் கருதியதே தவிர இந்த மதத்தை செய்துமா இந்த மதத்தை நிந்திப்பதற்காக நாங்கள் அவற்றை செய்யவில்லை என்பதை கூடி விளைபடுகிறேன் நன்றி